sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு சஷ்டி திதி. முருகனின் அருளால் இந்த நாள் நல்ல நாளாக அமைய பிரார்த்தனை செய்வோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் சற்று எதிலேயும் கவனத்துடன் இருப்பது நல்லது. அஸ்வினி மட்டும் இல்லை, பரணி கார்த்திகையும் கூட இந்த நாள் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே கவனத்துடன் இருப்பது நல்லது. சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கனால மைண்டில் வந்து சின்ன குட்டி குட்டி டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நம்ம எதுலேயும் கவனம் செலுத்தலாம். இன்று வாரத்தின் முதல் நாளாக இருப்பதனால் அலுவலகத்தில் அதிகமான பிரச்சனைகளோ இல்லை அலுவலக டென்ஷன்களோ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆகையினால் நம்ம வந்து எந்த அளவுக்கு டென்ஷனை குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு நல்லதை கொடுப்பதாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு ஒரு நல்ல உற்சாகமான நாளாக இருக்கும். நண்பர்களை சந்திப்பது, உறவினர்களை சந்திப்பது சந்தோஷத்தை தரும். குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் இவர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்களும் ஒரு சிலருக்கு இருக்கும். திங்கக்கிழமை சஷ்டி திதி, முருகனை வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பங்கு சந்தையின் முதலீடுகள் வெற்றியை தரும். இன்று 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் வண்டி வாகன யோகங்கள் மற்றும் வீடு வாங்குவது விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகளை பார்க்கலாம். விநாயகரினுடைய வழிபாடு சிறந்தது. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்று நீச்சம் பெற்றிருப்பதனால் சின்ன சின்ன மன கிளேசங்கள் இருக்கும். சிவன் ஆலய வழிபாட்டில் சிவனுக்கு அரிசி தானம் செய்வது நல்லது. இன்று 4ஆம் இடத்திற்கான சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று கேதுவுடன் இருப்பது இந்த கடகராசி அன்பர்களுக்கு சகோதர சகோதரிகளால் சில குழப்பங்களும் பிரச்சனைகளும் வரலாம். ஆகவே திங்கட்கிழமை சஷ்டி திதியான இன்று முருகனை வணங்கலாம். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவுகளை பார்க்கலாம். நீண்ட தூர பிரயாணங்களும் நன்மையை தரும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதனின் சஞ்சாரம் உங்களுக்கு இன்று நினைத்த காரியம் நிறைவேறும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு சுறுசுறுப்பான நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் நமக்கு மன சஞ்சலங்களை கொடுத்தாலும் 10ஆம் இடத்துக்கான செவ்வாய் பகவான் நமக்கு நன்மையை தருவார். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரும்.
துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்களால் வெற்றி கிடைக்கும். இன்று வீடு வாங்குவது விற்பது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மாற்றங்களை பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். வேலையிலிருந்து வந்த மாற்றங்கள் சந்தோஷத்தை தரும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் நன்மையை கொடுக்கும். சஷ்டி திதியான இன்று விருச்சிக ராசி நேயர்கள் முருகனை வணங்கலாம். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் அலைச்சல்களும் நண்பர்களால் சில விரயங்களும் ஏற்படும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு சில மாற்றங்களை தரலாம். அலுவலக ரீதியாக இருந்த பிரச்சனைகள் தீரும். இன்று பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். இது நாள் வரையில் இருந்து வந்த குடும்பத்தில் குழப்பங்கள் தீரும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் தீரும். எடுத்த வேலையில் வெற்றிகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு மன அமைதியும் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாளாகவும் அமைகிறது. சப்தமத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் கணவன் மனைவி உறவில் மன கிளேசங்களோ அல்லது உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளையோ கொடுக்கலாம். 2இல் ராகு, 8இல் கேது மற்றும் சுக்கிரன் கேதுவுடன் இருப்பது கணவன் மனைவி ஆரோக்கியம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். மீன ராசி நேயர்கள், மீன ராசி நேயர்களுக்கு இன்று தொடர்ந்து நல்ல நாளாகவே அமைகிறது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. சஷ்டி திதியான இன்று முருகனுக்கு தீபம் ஏற்றலாம். அகோர வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதனால் எதிரிகளின் தொல்லைகள் தீரும். 4ஆம் இடத்தில் செவ்வாய் மற்றும் 7ஆம் இடத்தில் சுக்கிரன் கேதுவுடன் இருப்பது கணவன் மனைவி மற்றும் காதலர்களிடையே மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். இன்றைய நாளில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது ஆண் அல்லது பெண் ஜாதகத்தில் புத்திர தோஷம் இருந்தால் எவ்வாறு பொருத்துவது?
பொதுவாக அது whether it is an arrange marriage or whether it is a love marriage, ரெண்டு ஜாதகம், ஒரு ஆண் ஜாதகம் ஒரு பெண் ஜாதகம் பார்க்குறீங்க. ஸோ பேசிக் நீங்கள் எது பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. இப்போ 5ல் பாப கிரகம் இருந்தால் அது புத்திரதோஷம். ஃபார் எக்ஸாம்பிள் ராகு, 5ல் கேது, 5ல் சூரியன், 5ல் செவ்வாய். ஸோ இது எல்லாமே வந்து பாப கிரகங்கள். 5ல் சனி. இப்போ ஒரு சில ஜாதகங்கள்ல 5ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் சனி ராகு, சூரியன் செவ்வாய் சனி இந்த காம்பினேஷன் இருக்கும். இப்போ லக்னகாரகன் சூரியன், இது சனி ராகு செவ்வாய் இதோட சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. And if it is a male horoscope, கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஸ்பெர்ம் கவுண்ட்ஸோ இல்லை ஸ்பெர்மில் வந்து டெட் செல்ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம் எல்லாம் இருக்கும். So it should be only இந்த குழந்தை பிறக்குங்கிறது புத்திரதோஷ ஜாதகம் ஒன்லி பை ட்ரீட்மெண்ட் அவளுக்கு குழந்தை பிறக்கும், நார்மலாக பிறக்காது, இயற்கையாக பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது பெண் ஜாதகமாக இருந்தால், இப்போ ஒரு லக்னக்காரகன் செவ்வாய் நீச்சமாக இருக்குது, அந்த கடகத்திலே வந்து செவ்வாய் சனி ராகு இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த பஞ்சமத்தில் இந்த கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது அந்த லேடிக்கு வந்து கர்ப்பத்தை தாங்கக்கூடிய சக்தி இருக்காது. ஸோ மிஸ்கேரேஜஸ், அபார்ஷன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். அதனால ஒரு ஆண் ஜாதகம் ஒரு பெண் ஜாதகம் எடுக்கும் பொழுது லக்னகாரகன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பாருங்க. அது பஞ்சமத்துல வீக்காக இருந்தது அப்படின்னு சொன்னா, இப்போ நமக்கு வந்து மேஷ லக்ன ஜாதகம்னு வைங்களேன், மேஷ லக்ன ஜாதகத்துக்கு 5ஆம் இடம்ங்கிறது சிம்மம். அந்த சிம்மத்துல ராகு சூரியன் செவ்வாய் சனி இந்த காம்பினேஷன் இருந்தால் இது புத்திர தோஷம்னு அர்த்தம். So it can be any lagna. அப்போ இவங்களுக்கு இந்த புத்திரதோஷ ஜாதகங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த 5ஆம் இடத்துல ரெண்டுமே பாபகிரகம் இருக்குது, ரெண்டுமே இந்த மாதிரியான காம்பினேஷன் இருக்குன்னா சேர்க்காதீங்க. ஏன்னா அது குழந்தை பிறக்கிறது கஷ்டம். நீங்கள் அதுக்கப்புறம் அதுக்கு பரிகாரங்களை தேடணும். 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் ஆச்சுன்னு we will be calculating our time. அதுக்கு பண்ணாமல் இருக்கிறது நல்லது. சரி, இப்போ நான் பார்க்கல, பண்ணிட்டோம், என்ன பண்ண முடியும்? ஒரு சில ஜாதகங்கள் அடாப்ஷன் தான் போகணும். இப்போ அது ஆண் ஜாதகத்துலேயும் பெண் ஜாதகத்துலேயும் ஒரு ஜாதகத்தில் நல்லா வலுவாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நீங்கள் ட்ரீட்மெண்ட் போனாலும் சக்ஸஸ் ஆகும். இது ரெண்டுத்துலேயும் இந்த மாதிரி 5ஆம் இடத்துல பாபகிரகங்கள் இருந்து ட்ரீட்மெண்ட் போயும் கூட உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாமல் போகிறதுக்கு இது ரீசன்ஸாக இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவருக்குமே பயனுள்ள விஷயங்கள் வந்து நம்ம பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.